இதுதான் எங்கள் பஞ்சாயத்து கிணறு. இங்கிலீஷை பாருங்க. யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ரெடி பண்ணத ஒரு கிணறு. இப்போ பஞ்சாயத்து கிணறுன்னு சொல்லியும் பஞ்சாயத்து கிணறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பஞ்சம் அடிபட்டு. சரி, இந்த கிணறு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இருங்க, எத்தனை அடியில் தண்ணி இருக்குதுன்னு கரெக்டாக அந்த டைமில் நூற்றி இருபது அடி ஆழம் உண்டு. நூற்றி இல்லை, தொண்ணூற்றி அஞ்சு அடி ஆழம் உண்டு. கீழே மொத்தம் கருங்கல் கட்டுதான். மேலே அதுக்கு பிறகு ஒரு லேயரை கட்டி அப்படி மற்ற மாதிரி நான் பூசி விட்டு கீழே போனோன்னா மொத்தம் கருங்கல். அதே கீழே போனால் வட்டு வட்டுன்னு என்ன சொல்ல, காங்கிரீட்டில் போட்டால் வட்டு. அது சமீப காலத்தில் இறக்குனது, புரியுதா? கீழே பார்த்தா உங்களுக்கு தெரியும் கருங்கல். என்ன கீழே என்ன ஜூம் பண்ணி தரணுமா? இதெல்லாம் கருங்கல். என்ன உங்களுக்கு வெள்ளையா என்ன தெரியல, பாசிக்கு கீழே கருங்கல், மொத்தம் கருங்கல். தொண்ணூற்றி ரெண்டில் எல்லாம் நல்ல தண்ணி வெறு டைமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு அந்த டைமில் நல்ல இது. நாங்கள் தண்ணி எடுக்கணும்னா இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் வரை போகணும். ஆனால் இன்னைக்கு தண்ணிக்கு ஒரு பஞ்சமே இல்லை. அன்னைக்கு ஒரு டைமில் தான் பஞ்சம் வந்து இப்போ எங்கெல்லாமோ கிணறு எல்லா கிணத்துலையும் கோரி குடிப்போம். குடிச்சிட்டு தண்ணியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் குவாரி எடுப்போம். ஆனால் இந்த இந்த டைமில் இங்கே கோரக்கு ஆள் இல்லை, தண்ணியை கோரக்கு ஆள் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இருபது அடி ஹைட்டில் தண்ணி எப்போலாம் நீர் மட்டம் இருபது அடி இருபத்தஞ்சி அடிக்குள்ளே நிற்கும். இருபத்தஞ்சி முப்பது அடியும் போடுங்களேன் ஜம்முன்னு. ஆனால் தண்ணி செழிப்பாக இருக்கும். என்ன காரணம்னா எல்லா வீட்லேயும் போரு எல்லாம் போட்டணும். போரெல்லாம் போட்டு இந்த தண்ணி தேவையில்லை. ஆனால் தண்ணி குடித்த கடி இன்னும் ஐஸ் தண்ணி குடித்த போல இருக்கும், நல்ல டேஸ்ட்டாட்டம் அப்படின்னு நல்ல ஜம்முன்னு இருக்கும். ஆனால் போர் தண்ணி போர் போட்ட பிறகு எனக்கு எவ்வளோ போர் தான். இந்த தண்ணிக்கு அந்த தண்ணிக்கு ஒத்து வரையில. இது டேஸ்ட்டான தண்ணி, கிணத்து தண்ணி. அதுன்னா போர் இறக்க இறக்க நமக்கு இது தெரியாதா? அது முந்நூறு அடி தாத்திரிக்கான். இது வர்றோம் தொண்ணூற்றி அஞ்சு அடி தாத்த தண்ணி மக்கள் யூஸ் பண்ணல. நான் போர் போட்டதில் அந்த தண்ணியில் ஒரு சின்ன ஒரு சக்க சவக்களிப்பு போல் இருக்கும். என்ன சொல்லுறது, வித்தியாசமாக இருக்கும். ஒரு என்ன குடிச்சு குடிக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த தண்ணி ஜம்முன்னு இருக்கும். ஆனால் அந்த தண்ணி இப்போ யாரும் பரிமாற மாட்டோம். பஞ்சாயத்து ரெண்டு இதெல்லாம் வச்சிருக்கு. சரி, கொஞ்சம் வருஷம் ஆகுது. எல்லோரும் அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். ஆனால் இந்த கிணத்துக்கு ஒரு விடிகாலம் வரணும்.
என்ன பண்ணதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். ம் பாருங்க, தண்ணியை பாருங்க, எப்படி அழகாக இருக்குது. சாடி குளிச்ச முடியாது. இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தோன்றினது, வருஷங்களாவது. ம் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அடி இறக்கி வட்டை போட்டணும், ரவுண்டு வட்டு. இது ஹைட்டு தொண்ணூற்றி அஞ்சு அடி என்ன உண்டுன்னு உண்டு, தொண்ணூற்றி அஞ்சு அடி. இப்போ இருக்கிறது தரை மட்டத்துலேருந்து இருபது அடி தாளத்தில் ஆழத்தில் தண்ணி நிற்கிது. மழை டைமில் நல்ல தண்ணி. கூடி போனால் இருபது அடி தான் தண்ணி தாளம். இருபது அடினா பதினஞ்சு அடி தண்ணி தான் தாளம். வெயில் காலமும் சரி தான். குடிச்ச கண்ணீர் போல் இருக்குது. எங்கண்ட பார்த்தா அங்கே தெரியும் எப்படி இருக்குது. ம் இந்த கிணற ஒருக்க இறச்சி மக்களுக்கு இது யூஸ் ஆகணும். மக்களுக்கு என்ன, எல்லோரும் யூஸ் பண்ண முடியாது, எல்லோரும் யூஸ் பண்ணல. ஒரு போரை போட்டு பம்பு செட்டை வச்சு மக்களுக்கு தேவையே தேவையில்லை. உங்கள் ஊரில் அப்படி என்னென்ன கிணறு என்ன உண்டுன்னா சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு. இருபது அடியை நல்லா எல்லா மக்களும் இங்கே தான் வருவாங்க. இன்றைக்கி எல்லா வீட்லையும் போரு தான், கிணறு இல்லை. அன்னைக்கு உள்ள கிணறு இப்போ யாரும் கிணறு எங்கே தோண்டியதில்லை, எல்லாம் போரு. இங்கே பைப்பு தண்ணியும் இல்லை. எல்லாம் பைப்பு தண்ணி, கவர்மெண்ட் பைப்பு தண்ணி ஒன்றா இருக்குது, ஆனால் யூஸ் ஆகாது. எல்லாம் போரு. போரை விட்டு இதே தண இதே கிணத்துலேருந்து தண்ணி குடித்தா நல்லா இருக்கும். என்ன கருத்து, உங்கள் கருத்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஓகே, பாருங்கள்.